என்னண்ணா பவர் டூல்ஸ் கடையெல்லாம் வச்சிருந்தீங்க, கடையெல்லாம் மூடி கிடக்கு, என்னாச்சு?
அடையாண்டா தம்பி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
என்னண்ணா கடையை மூடி வச்சுட்டு வியாபாரம் பார்க்குறீங்களா கண்ணு ஓட்டுறேன்னு?
அடையாண்டா தம்பி, நீ வேற வயித்தெரிச்சலா கிளப்புற.
என்னாச்சுன்னு சொன்னாதானே என்ன மாதிரி தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தெரியும்.
சரி அப்படிங்கிற இப்ப பவர் டூல்ஸ் யாரும் வைக்கணும்னு நினைச்சா அவங்க வைக்கலாமா வேணாமாங்கிறத நான் சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு நீ நினைக்கிற அதானே? சரி தம்பி, நீ பவர் டூல்ஸை பத்தி என்னை போட்டு நோண்டி நானே வயித்தெரிச்சல் இருந்தேன், நீ கேள்வி கேட்ட. அதனால நீ ஏன் உனக்கு பவர் டூல்ஸ் பிசினஸ் நீ பண்ணணும்னு நினைச்சேன்னு வச்சுக்க, உனக்கு என்னென்ன கேள்வி கேட்கணும்னு தோணுதோ அதை என்கிட்ட கேளு, நான் அதுக்கு பதில் சொல்றேன். சரியா?
பவர் டூல்ஸ் வைக்கணும்னா என்னென்ன வேணும்ண்ணா?
பவர் டூல்ஸ் வைக்கணும்னா மிஷின் வேண்டாம் தம்பி.
அண்ணா போங்கண்ணா, காமெடி பண்ணாதீங்க. இதை நம்பி தான் நாலு பேர் பாக்குறாங்க, நீங்க காமெடி பண்றீங்க.
பவர் டூல்ஸ் வைக்கணும்னு வச்சுக்கியேன், ஃபர்ஸ்ட் நம்ம என்ன மிஷின் வாங்கணும்னு தெரியணும். இப்ப நம்ம மிஷின் கடைக்கு போனோம்னு வச்சுக்க, ஒரு கட்டிங் மிஷின் வச்சுக்கேன், ஆயிரம் ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இப்படியே ரேட்டு ஸ்டார்ட் ஆகுது. ஆனா நம்ம வாடகைக்கு தானே விட போறோம், ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி வச்சு காசு நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைச்சேன்னு வச்சுக்கேன், அதுதான் ஃபர்ஸ்ட் தப்பு. என்னன்னா எல்லாத்துலயுமே குவாலிட்டி மிஷின், கம்பெனி ஒர்த்தபிளான மிஷின். இப்ப சைனா மிஷின் நிறைய வந்துருச்சு. ஆஹ் எந்த மிஷினா இருந்தாலுமே சரி, ஒரு கில்ட்டி மிஷின் ஐயாயிரம் ரூபாய் மிஷின், ஒரு கம்பெனி மிஷின் ஐயாயிரம் ரூபான்னு இருக்குன்னு வச்சுக்கேன், அதே லோக்கல் வந்து மூவாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். நம்ம வாடகைக்கு தானே விட போறோம், நம்ம லோக்கலை வாங்கி வச்சுக்குவோம் அப்படின்னு நீ நினைச்சேன்னா ஃபர்ஸ்ட் அந்த பிசினஸ் வந்து ஃபெயிலியர் ஆகும்.
அப்பனா நல்ல பிராண்டடா வாங்கணும், அதானே நீங்க சொல்றீங்க.
அது மட்டும் இல்லடா தம்பி, பவர் டூல்ஸ் வைக்கணும்னு மிஷின்லாம் வாங்குறது பிரச்சனை இல்லை. இப்ப நீ ஒரு கட்டிங் மிஷின் வாடகை கொடுக்குறேன்னு வச்சுக்கேன், அவன் வந்து சொந்த மிஷினா இருந்தா பிரச்சனை இல்லை, நம்ம வாடகைக்கு தானே வாங்கிட்டு போயிருக்கான்ட்டு போட்டு அடி அடின்னு அடிச்சு விடுவான். அடிச்சு விட்டு கொண்டு வந்து நம்மகிட்ட கொடுத்துட்டு போயிடுவான். நம்மளுக்கு என்ன கட்டிங் மிஷின் ஒரு நாளைக்கு நூத்தம்பது இரநூறுவா கிடைக்குன்னு நீ நினைப்ப. ஆனா இது மெக்கானிக்கல் ஒர்க்கு தெரிஞ்சிருக்கணும். ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆயிட்டு கட்டிங் மிஷின்லாம் ஆர்மேச்சூர்லாம் அடிக்கடி போகும். ஒரு ஆர்மேச்சூர் போயிடுச்சுன்னா ஒரு நானூறு ரூபா வரும். அந்த மிஷினோட ரேட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு டு மூவாயிரத்துக்குள்ள வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. குவாலிட்டியான மிஷினே வாங்கினாலும் சரி, இல்ல லோக்கல்ல ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீ வாங்கினாலும் சரி, ஒரு நாள் வாடகை உனக்கு நூத்தம்பது ரூபா தான் கிடைக்கும். ஆனா அது ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கியேன், அந்த ஆர்மேச்சூர் போயிட்டா நானூறு ரூபா போகும். இப்ப அதே நீ ரிப்பேர் ஒர்க் உனக்கு தெரிஞ்சு நீ வச்சிருந்தேன்னா அந்த நானூறு ரூபா போகாது, அந்த ஆர்மேச்சரை மட்டும் வாங்கிட்டு வந்து நீ மாத்திருவ. இதே உனக்கு ரிப்பேர் ஒர்க் தெரியாமல் நீ பவர் டூல்ஸ் வச்சேன்னா அதை வந்து இன்னொரு கடையில கொண்டு போய் ரிப்பேர் கொடுக்கும் பொழுது அவன் நானூறு ரூபா கேட்பான், அந்த ஆர்மேச்சூருக்கு நானூறு ரூபா கேட்பான். அப்போ உனக்கு வந்து வாடகை எவ்வளவு வந்திருக்கும்னு நினைக்கிற?
வரதே நூத்தம்பது ரூபா தான். இதுல என் கை காசு இரநூத்தம்பது ரூபா போட்டா இதுல எனக்கு என்னென்ன கிடைக்கும்?
சின்ன கை கட்டுக்கு தான் சொன்னேன். இதே கில்ட்டி மிஷின் வச்சுக்க, அஞ்சு கிலோனா ஐயாயிரம் ஆறாயிரம் வரும் மிஷினு. இதே பதினஞ்சு கிலோ மிஷின்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் வரும். அப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கை கட்டுருக்கே உனக்கு நானூறு ரூபா செலவாகுதுல்ல ரிப்பேர் ஆனிச்சுன்னா. அப்ப இந்த பதினஞ்சாயிரம் முப்பதாயிரத்து வாங்குறது எவ்வளவு செலவாகும்னு பாரு. அப்ப நீ பவர் டூல்ஸ் வைக்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கியேன், ஃபர்ஸ்ட் உனக்கு மெக்கானிசம் தெரிஞ்சிருக்கணும். உனக்கு அப்படி தெரியல நீ பவர் டூல்ஸ் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா அது வேஸ்ட். ஒண்ணு நீ வைக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா ஃபர்ஸ்ட் மெக்கானிக்கல் ஒர்க்கை கத்துக்கிட்டு எங்கேயோ போய் ஒரு ஒரு வருஷம் வேலை பார்த்துட்டு எப்படி ரிப்பேர் பண்ணணும் என்னன்னு மெக்கானிக்கல் ஒர்க்கை கத்துக்கிட்டு வந்து நீ பவர் டூல்ஸ் வச்சேன்னா உனக்கு லாபம். இப்ப கடை ஏன் பூட்டி கிடக்கு அப்படின்னு நீ கேட்டேல, அதுக்கு இதான் காரணம். வீடியோ பவர் டூல்ஸ் பிசினஸ் பண்ணுங்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ நாங்க போட்டோம். இத மாதிரி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
சப்போர்ட் பண்ணுங்க.